எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது. ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்டாங்க. அந்த இடத்த வேற சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்து கிட்டத்தட்ட மூன்று பேர்த்த பர்த்டே இன்றைக்கு. என்னோட நண்பர்கள்ட்ட மூன்று பேர்த்த பர்த்டே. ஒரு ஆள் இந்தியாவில் நிற்கிறா, ஒரு ஆள் நிற்கிறா. இந்த இடத்த வேற சொன்னாங்க. இந்த இடத்த பார்க்க ஒரு பாட்டு வைக்கிற இடம் மாதிரியே தெரியல. அந்த கூடியனை வந்து போட்டு தள்ளுற இடம் மாதிரி இருக்குது. சுத்தி சுத்தி இதுக்கு தான் இங்கே லொக்கேஷன் போட்டாங்க. இதுக்காக இங்கே ஆட்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே அந்த போய் பார்க்க தான் முடியும்.
அது எடுக்க நல்ல நினைக்கிறேன். அதுக்கு அவிய தான் போட போறோம்.
இல்லைண்டா.
வந்துடுவா.
ம்.
வருகிறப்பா. இன்னொரு இது இந்த இது எக்ஸ்ட்ராவா வந்துடுது.
ரைட் விடுங்க. கரண்டி ஏறானி. ஓகே ஓகே, சும்மா முன்னுக்கு விடுறது.
ஆயிஷா, நான் கோவமாங்கல்ல. எப்படி உங்களோட வாட்டு போட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு.
போன உள்ளுக்கு விழுத்த போறான் பாரு.
கீழே கீழே கீழே.
ஜோன பேர் சொல்ல போனா எல்லா இடத்தையும் வீடியோ.
கீழே வைடா.
பரவாயில்ல, அப்படி போடாங்க. என்ன வரும்?
எனக்குண்டா இது வேற இதுதான் பழகுறான் போல இருக்கு. ஆனா இவன் ஒரு சமையல்காரன், நீங்களும் நம்பி வந்துருக்கிறா சாப்பிடுறதுக்கு.
இல்ல இல்ல இல்ல, சொல்லுவாங்க விளங்கி சொல்லுவாங்க.
ஆனா அதுலயும் இருக்கு.
பொறுத்து பொறுத்து வந்தேன் நல்லாலும் காய்ச்சல் வந்தோடய எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
அதுலயும் இருக்குது தானே.
அதுலயும் இருக்கு.
காணும்.
காய்ச்சல் வந்தோடய மறந்துட்டேன்.
அப்படியே போவோம் உங்க வீடியோ.
வாய்ஸ் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி மனசு. ஓகே,
என்ன கொண்டு மாட்டீங்களா? என்னடா மயிலோ பாலண்டா மாட்டி எடுத்துட்டு போடு.
சரி.
ஒரு கிலோவா?
வீட்டுக்குள்ள போற மாதிரி. எந்த மொழி பாக்க.
மூடி மூடி.
நேற்று இரவெல்லாம் கிளீன் பண்ணாங்க.
வாசம் பெறுதாடா?
யா.
வாசம் பெறுவோம். இது அரிசி வெந்த.
சின்ன
நீங்கெல்லாம் அந்த வெளிநாடு போனாலும்
அன்றைக்கு ஒரு புடி.
கொஞ்சம் நெருப்பு கூட்டிங்களான்டா.
நாங்கள் இருக்கை செய்ய போறோம்.
என்னடா திருப்ப ரிப்பீட் பண்றீங்க?
ஓகே, எங்க எடுக்காதீங்க. சுடுவதோட கையில வச்சிருக்கு.
உயிர் தப்புறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
என்ன ஓகே இடம் போட்டாங்க.
அதெல்லாம் எடுத்துட்டு வாங்க முதல்ல முடியட்டுக்கு.
அதை செய்யுங்கடாப்பா ஃபர்ஸ்ட்டுக்கு.
அதான் என்ன டைம் பார்த்துட்டு அடின்னு முடி. நீ எத்தனை மணிக்கு வருவ? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
குலசாதமா இருக்கா?
அப்ப விட
அது ஏதாவது கதைச்சு விட அவருக்கா பாருங்க அப்படி.
அதாவது காதல் தோல்விகள், குடும்ப பிரச்சனைகள்,
ஆ காதல் கத்திரிக்காய் கதையை விட்டுட்டு போற நல்ல கதை கதை.
இல்லை நாங்கள் காதல் தோல்விகள், குடும்ப பிரச்சனைகள், வீட்டில் நிறைய பிரச்சனைகள், அப்படி இருக்கிற ஆட்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமையில டிப்ரெஷன் எல்லாம் குறைக்கிறதுக்காக இப்படியான.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப நீ ஏன்டா வந்திருக்கிற? உனக்கு ஏன்டா பிரச்சனை?
ஆ உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா?
எனக்கு ஒரு டிப்ரெஷனும் இல்லை, ஒரு பிரச்சனையும்
சரி, நீ தான் எல்லாருக்கும் பிரச்சனையா? சொல். இல்ல.
ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த வகையில் ஃப்ரெண்ட்ஸ்களோட ஃபன் எடுக்கலாம் கொண்டு போட்டு வாங்க. ஆனால் இப்போ யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நார்மலாகவே முட்டை புரியுற மாதிரி தான் இருக்குது.
ம்.
அப்படியான ஒரு இடத்தை தெரிவு செய்து தான் அந்த வச்சிருக்கிறாங்க. அப்படியே குளிக்க வர மாட்டேன் நீ.
யாரு அந்த டாபிக் இது இந்த இதே முடியல, அதுக்குள்ள எங்க போறோம்?
என்னடா இப்போ குளிச்சு போட்டு சாப்பிடாதானே நல்லா இருக்குமாடா, நல்லா பச்சை உண்டா சொல்றது கேக்குறீங்களே இது.
இல்ல நாங்க குளிக்க போ.
அங்க சார் பாட்டிக்கு வந்தா சாப்பிடுற ஒரு மைண்டோட தானே வருவேன். வீட்டுல இருந்து வெளிக்கிடைக்காம சொல்றான் அங்க. அது என்ன கொரோனா கேருங்க 6 முட்டை உடைஞ்சு போட்டது எடுத்து வாங்க. வந்தா உடைச்சிருக்கா முட்டை.
தூக்கி போட்டு போடு.
சரி ஓகே முட்டை தானே என்று போட்டு வலிக்கிட்டு வந்து இவன் அடிக்கிறார் இவர்.
அது நான் தான் சொன்னேன்.
அடே அது கொரோனாக்காத தண்ணி போட்டு அப்ப என்னத்துக்கு வந்தீங்க நீங்க?
நான் சொன்னது நான் தான். ஒரே ஆள் சொன்னா உட்காந்து
அல்ல எல்லாம் நீ தான் உன்னாலதான் நம்மள கலவரம் வந்தது.
அது திருப்பி
முட்டை இந்த முட்டையை உனக்கு உடைக்காம பார்க்க தெரியாது நீ.
திருப்பி கோல் அடிக்க இந்த போன் மேலே இல்லை. அப்ப சரி நான் ஆஃப் பண்ணிட்டாங்க.
இல்ல இல்ல ஓஃப் பண்ண இல்ல, ஒரு காலத்துல அப்படி வந்தோன்னு இருக்கீங்க உனக்கு தெரியல அப்படி.
சரி தண்ணியோட தண்ணியா நீ
இல்ல இல்ல,
என்னடா பங்குமால ஒரு இடம் தண்ணியே இல்ல.
அங்க வச்சு ஆன்சர் பண்ண இப்ப ரெண்டு தாமா சொல்லிட்டாங்க. இவரத்தை வச்சு ஆன்சர்.
அதுதான் சின்ன என்னன்றா என்ன உனக்கு சமைக்க தெரியாது என்னன்னு போய் காட்டுறா?
அப்படி இல்ல, நீங்க வந்து சமைக்க பழகிட்டு ரூம்ல இருப்பேன்.
ஏன் ஏன் ஏன்டா இல்ல என்னன்னா இப்ப நீயே சமைக்க தான் சமைக்க கூடாதுன்ற மாதிரி தான் நம்மள்ட்ட கதை.
ஏன்டா அப்படியே பக்கம் இங்க திருப்புற? அப்ப எல்லாம் சும்மா வீடியோக்காக நிக்கிறான், நான் போயிடுவான்.
ஓப்பனா சொல்லல.
வீடியோக்காக நிக்கிறான், நாங்கள போயிட்டு எடுத்து தருவான்.
வாங்க உங்களுக்கு காய்ச்சல் இல்லோ அப்ப சரியா இருந்தோ? ஏன்னா அப்படி என்ன செய்ய காய்ச்சல்
இப்ப இருமான் பாரு, இருமான் இப்ப
என்ன செய்ய போறான்டா? டேய் வாட்ட இருந்து ரஜ்ஜியை காப்பாத்துங்கடா ப்ளீஸ் டா. டேய் என்ன கடைசி
ஐயா அவ்வளவு தூரத்துல போனாங்க.
பாத்தீங்களா இங்கே இது போடுறதுக்கு இவ்வளவு கஷ்டம்.
அவ்வளவு தூரம் போடு.
டேய் அவன் சும்மா ஒரு மெம்பர்ஷிப் இல்லாத வீடியோ மாதிரி.
பிரேம் செட் பண்ணி அங்க இப்ப எங்க போடுறது?
கிட்ட கிட்ட போடுங்க. ஓகே ஓகே, கிட்ட வச்சு போடுங்க.
நான்
அட என்னத்த போட,
கிட்ட வச்சு போடுங்க.
தட்டிக்க படத்துல நீங்க
அட சொல்றேன்டா, என்னத்த போட போறேன்?
அவர்ல பறந்துரும். கிட்ட வச்சு இஞ்சி இஞ்சி பேஸ்ட், இஞ்சி
இஞ்சி பேஸ்ட், இஞ்சி பேஸ்ட்
ஆ ரசியானோ.
தெரியுதா?
ஆ போடுங்க போடுங்க.
தெரியுதா?
எப்படி நான் நிற்க இல்லைன்றைக்கு ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதான் பெற போகுது.
ஐயோ உங்களை வச்சுட்டு
சமைச்சு போ சாப்பாடு.
ஆனா இன்னும் உப்பு போடலையா?
நான் தான் போடுவோம்.
உப்பு போடல இது வரைக்கும்.
சோத்துக்கும் போடல.
இந்த இதெல்லாம் இறைச்சி இருக்குது, அந்த ஒளிச்சு வச்சிருக்கிறேன் இறைச்சியில் இருந்தா அரை மணி கூடாண்டு.
1/4 கிலோ இறைச்சியே போட போறோம்.
அட இந்த பாரு, நான் இதால தான் வந்தேன். இங்கே இன்னும் எப்போ ரிவேஸில் பைக் போய் கடலுக்கு விழுது வரைக்கும். அட இப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க வந்து பாட்டி வச்சீங்கன்னா யாரும் வருவாங்களா? பயத்திலே வர மாட்டாங்கடா.
போடணும் காணாது.
உப்பு நல்லா போடுங்க வாசன், வாசன்
யாரு வேறு போனை கொண்டு முன்னாலே நீட்டி கொண்டு நிற்கிறார்.
உப்பு நல்லா போடுங்க.
எங்கட முகம் காட்டணும்னா நாங்க ஃபேமஸா இருக்கணும், அப்பதான் பார்ப்பாங்க.
ஜோ நீங்க ஃபேமஸ் தானே பருத்துறல?
வச்சுடுறாவா? என்ன போட போறியோ?
தயிர் போட போறோம். தயிர்
ரைட், ஓகே.
சுத்தமான தயிர்.
கரண்டி இல்லை, அதெல்லாம் என்ன பண்ண போறோம்டா? நான் சத்தியம் நடந்த இல்லை.
இதுல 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 இதே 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 இதேதான்.
இது இல்ல இல்ல, இதுல விழுறத மட்டும் தான் பெறும்.
இல்ல நானும் எடுக்கிறேன்.
இதை முதல்ல சொல்லியிருந்து நாங்கள் இதையே போட்டிருப்போம்.
எல்லாம் போடுங்க.
எதுக்கிட்ட என்கிட்ட என்னாலும் பக்கத்துல கடை இருக்கு தானே சாப்பிட்றதுக்கு.
நான் சொல்லி வச்சுல கடையில் ஓட கொடுத்து தான் வந்தேன்.
ஆ இவன் எங்களை வச்சு பழகுறான்டா.
அதை என்ன சாப்பிட்டு வாங்க.
அப்படி அப்படி
அதை என்ன சாப்பிட்டு வாங்க.
இல்லை இங்கே
வடையாளர் வடையாளர்
இந்த ஒரு கைவிட நாக்கு வச்சு பாரு, உப்பு வைக்கணும்.
இல்லை ஏன் பார்த்து பார்த்து போடுவோம். எடுத்தவொடனே போடல, அது பார்த்து பார்த்து தான் போடணும்.
அதான் வச்சு பார்த்து.
இது ரச்சி கறி இல்லை மண் கறி
தக்காளி பிரியாணி
இல்லை சமைச்ச முடியாது, மண்ணா தான் இருக்க போதா?
பறக்கும்
இல்லை சிந்து இல்லை சமைக்கிறான். ம்
அனல் பறக்க.
அடே நான்டே குளிக்கிறப்படான் தான் வந்தேன் நான் மேலே.
நான் குளிப்பேன் பாருண்டா வாங்க.
ஓ இந்த வேறு லெவல் எனக்கு சாட்டி என்னாலே பிடிக்கும்.
கூழ் ஓட போகிறேன்.
இந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்து முந்தி ஸ்கூல் படித்து முடித்தோடனே, டிகிரி படித்து முடித்தோடனே இந்த இடத்த வந்து பாருங்க வந்து சாட்டி கடற்கரையில் குளிச்சு கொண்டிருப்போம். இப்படி எங்களை வந்து அதெல்லாம் ஒரு காலம் கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்துலேருந்து சைக்கிளில் வருவோம். இந்த குளிக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் குளிக்கலாம். இந்த அங்கால தான் குளிக்கிறாங்க. இந்த இதெல்லாம் குளிப்பாங்க. கிட்டத்தட்ட எத்தனையோ வெளிநாட்டு ஆட்கள் வந்து உள்ளூர் ஆட்களும் வந்து சந்தோஷமாக குளிச்சுட்டு போட்டு போகிற இடமா இந்த இடம் இருக்குது.
எப்படி
இப்போ கொஞ்சம் சமைக்கிற மாதிரி வருதுடா, நல்லா இருக்கு.
எப்படி
போட்டு விடணும்.
ராசா கொடுத்து இறைச்சி எடுத்து தட்டணும்.
உப்பா உப்பா அந்த அந்த
இது வந்து மட்டன் என்ன சொல்றது, கிரேவி மட்டன்.
கிரேவி மட்டனும் போட.
இதுக்கு என்னென்ன போட்டது பாய்?
வெங்காயம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய்,
மசாலா, வெங்காயம்,
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு, பச்சை இது தூள், தயிர், எண்ணெய்.
உரைப்பு கூடாது, அதுக்கும் தூள் போட்டு.
காட்டுக்குள்ள ஒரு சமையல். இந்த சமையலை வழங்கிய பாய்ஸ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பர்த்டே பார்ட்டி யார்ட்டி அப்படின்னு சொன்னா வந்து
நன்றி.
ரங்கனும்
ரங்கன் மற்றும் பர்டிகுலர் சிந்து. அப்படி இந்த சிம்ரன் பாட்டி இதுக்கு வேற அது வேற இடத்த செய்ய வேணாம் சிம்ரனுக்கு, அப்படித்தானே?
பட்டிகளோ
கேஎஃப்சியில் வைப்போம். அது
கேஎஃப்சியில் வைப்போம். சிம்ரன் கொஞ்சம் பணக்காரர் தானே, கேஎஃப்சியில் வைப்போம். வேற லெவலாக இருக்குது. அந்த வகையில் இன்னும் ஒரு நிகழ்ச்சியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். இந்த டீமுக்கு என்ன பேர்?
புளிசாதம் நல்லா இருக்கு.
ஃபன் பண்ணுறோம்.
ஏன் அழுகுறேன் ப்ரோ? ஏன் அழுகுறேன்?
புரியா?
வீட்டு ஞாபகம் வந்தது.
புளிசாதம் நல்லா இருக்கு.
மூக்கு போக வைக்கிறது 100 ரூபா மாதிரி.
அது என்ன புளிசாதம் நல்லா இருக்கு.
அட ஜோன், நான் சிக்கன் பிரியாணி இல்லை வந்தேன்.
இது நான் என்ன மட்டன் பிரியாணி, சிக்கன் இல்லை, சிக்கன்
மட்டன் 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 தானே?
பட்ஜெட் நாங்கள் தெரியும் தானே.
ஆ ஓலோலா
நான் சாப்பிடுறேன்.
என்ன வாங்கிட்டா?
உண்மையை சொல்றீங்க.
டேய் சரி, அவன் கேட்டு கேட்டு அவன் பாவம்.
சுற்றுவாங்க அப்படி எல்லாரும் அவங்கள சுற்றி விடும்.
பாருங்க பாருங்க.